ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
ஆறு. தக்ஷகாண்டம். அதில் இருபத்தி ஒன்று. மகா பிரளயம். தக்ஷனே, ஸ்ரீ மகாதேவருடைய ஒப்பற்ற மற்றொரு வரலாற்றைப் பற்றியும் உனக்குக் கூறுகிறேன். அதை நீ கேட்பாயாக. பிறை சூடிய பெருமானின் கட்டளையினால் வலிமை மிகுந்த காலாக்னிருத்ரரும் பகவானான பைரவரும் சகல உலகங்களையும் சம்ஹரித்தது அவாந்திரப் பிரளயம் என்று கூறப்படும். அனைத்தையும் ஒரே வாயில் விழுங்கிவிடும் தன்மை படைத்த அம்பலவாணரான சிவபெருமான் அண்டங்கள், உலகங்கள், ஜீவராசிகள் ஆகிய அனைத்தையும் சிலரை பார்வையாலும், சிலரை புன் சிரிப்பாலும், சிலரை கோபம், அட்டகாசம், நாட்டியம், நெற்றிக் கண்ணின் தீப்பொறி, ஹூங்காரம், கைகளால் அடித்தல் ஆகியவற்றின் மூலம் ஏராளமான ருத்ர கணங்களோடு விளையாட்டாக செய்த சம்ஹாரமானது சகலத்தையும் நாசம் செய்யும் மகா பிரளயம் எனப்படும். அப்போது விரிசடைப் பெருமான் சகல அண்டங்களிலும் உள்ள அநேக விஷ்ணு, பிரம்மா, தேவேந்திரன் ஆகிய தேவர்களை எரித்து, அப்படி எரித்ததினால் உண்டாகிய சாம்பலை திருநீறாகத் தம் தேகமெங்கும் பூசிக்கொண்டும், மற்றுமுள்ள சிலரின் தலை முண்டங்களை தம் மனம் போனபடி மாலைகளாக கோர்த்து அணிந்து கொண்டும், அவர்களின் அவஸ்திகளை ஆபரணங்களாகத் தரித்து கொண்டும், மற்றவர்களுடைய தலை மயிர்களை பூணூலாகவும் தரித்து கொண்டிருக்கிறார். இவ்வாறாகவே அவர் மற்றுமுள்ள விஷ்ணுக்களையும் பிரம்மாக்களையும் தம் சூலாயுதத்தில் கோர்த்து கொண்டு அமர்க்களமாக ஆனந்த தாண்டவமாடுகிறார். சகல பூதங்களையும் அழிப்பவரும் சாக்ஷாத் ஞான வடிவினரும் அழிவில்லாதவருமாகிய ஆனந்த கூத்தர் தம் மீது பக்தி செலுத்தாமல் பிரளய காலத்தில் உயிரிழந்தவர்களினால் உண்டாகியிருக்கும் பிசாசுகளினால் புடை சூடப்பட்டவராகவும் மயானத்தின் மத்தியில் வசித்திருப்பவராகவும் ஆனந்தமயமான உள்ளத்தைக் கொண்டவராகவும் இருந்து கொண்டு சுடுகாட்டு மத்தியில் ஓரிடத்தில் தனியாக நின்று கொண்டு நடமாடினார். அப்போது அவர் விளையாட்டாகவே அப்பிசாசுக்களையும் இழந்துவிட்டு தான் ஒருவராக மட்டும் தனித்திருந்தார். அதன் பிறகு அவர் மகா பிரளயத்தை முடித்து கொண்டதும் தம்மையே பார்த்து கொண்டிருக்கும் பார்வதி தேவியின் முன்னிலையில் ஆனந்த தாண்டவம் புரிந்தார். அதன் பிறகு அவர் சிருஷ்டி சக்தியுடன் கூடிய சகல பூதங்களையும் சகல பிரம்மாண்டங்களையும் அந்தந்த உலகங்களையும் முன்பிருந்தது போலவே படைத்தார். அப்படி சிருஷ்டித்த பிரம்மாண்டங்கள் அனைத்திலும் அநேக விஷ்ணுக்களையும் பிரம்மாக்களையும் ஜீவராசிகளையும் அசுரர்களையும் ராட்சசர்களையும் சிருஷ்டி செய்து அவரவர்களுக்கு தகுந்த அதிகாரத்தையும் வழங்கி அவர்களுக்கு தக்க அறிவுரைகளையும் அவர் எடுத்து கூறினார். ஆகையால்தான் ஸ்ரீ பரமேஸ்வரர் மகாக்ராக்ஷர், அதாவது விஷ்ணு முதலான சகல தேவர்களையும் ஒரே வாயாக போட்டு விழுங்கக்கூடியவர் என்று பிரசித்தி பெற்றிருக்கிறார். இப்போது அவர் அஸ்திகளை ஆபரணமாக கொண்ட பெருமைகளைப் பற்றி உனக்கு கூறுகிறேன், கேள். முன்னொரு காலத்தில் மகாவிஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் ஸ்ரீ உமா பரமேஸ்வரரை வணங்கி நமஸ்கரித்து அவரை குறித்து தவத்திலும் ஈடுபட்டு பிரார்த்தித்தார்கள். ஹரணே, சம்போ மகாதேவனே, விஸ்வநாதரே, தேவர்களின் தலைவரே, சகல உலகங்களையும் பாதுகாக்கும் ஈஸ்வரனே, இப்போது விரைவில் மகா பிரளயம் வரப்போகிறது. எங்களுக்கும் அநேக ஜன்மங்கள் எடுத்து அலுத்து போய்விட்டன. ஆகையால் சம்சார சாகரத்தில் உழன்று வருந்தி வரும் எங்களுக்கு மறுபிறவி மட்டும் வேண்டவே வேண்டாம். தங்களுடைய திருவடி தாமரைகளை இடைவிடாமல் வணங்கி வரும் எங்களுக்கு சம்சாரத்திலிருந்து விடுதலை கிடைத்துவிட வேண்டும். கருணாகரனே, இந்த பெரிய சம்சாரத்தில் எங்களையெல்லாம் சம்ஹரித்து எங்களுடைய எலும்புகளையெல்லாம் எடுத்துத் தாங்கள் தங்கள் திருமேனியில் ஆபரணமாக அணிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறே மற்றவர்களுடைய சாம்பலையும் எடுத்து தாங்கள் பூசிக்கொள்ள வேண்டும். அப்படிச் செய்தால் எங்களுக்கு எளிதில் மோட்சமும் கிடைக்கும். தங்களால் படைத்து காக்கப்படும் உலகத்தில் மிக புனிதமான கங்கை நதியில் எவருடைய எலும்புகள் போடப்படுகிறதோ அவர்களுக்கும் கூட மோட்சம் கிட்டிவிடும். தயாநிதியே, சம்சாரத்தில் சிக்கி உழன்று வரும் எங்களை தாங்கள்தான் காத்தருள வேண்டும் என்று அவர்கள் வேண்டினார்கள். அவர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்கிய பரமேஸ்வரரும் அத்தேவர்களை காப்பதற்காக அவர்களுடைய சாம்பல், எலும்பு முதலானவற்றை தம் திருமேனியில் பெரும் மகிழ்ச்சியுடன் தரித்து கொண்டார். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.